இந்து சமயமாக இருக்கட்டும், வைணவமாக இருக்கட்டும், பெண்கள் ஆன்மீகத்தில் ரொம்ப உயர்ந்த நிலையை தொட்டும் பிறருக்கு உபதேசித்தும் இருந்துட்டு வந்திருக்காங்க. காரைக்கால் அம்மையார், ஔவையார், ஸ்ரீ ஆண்டாள், மீராபாய் என்று பலரும் பக்திக்கு இலக்கணமாகவும் நம்மளோட வேத வேதாந்தங்களை அறிந்து எளிய முறையில் பாமர மக்களும் அறிந்து கொள்ளும்படி எடுத்துரைத்து சமுதாயத்துக்கு பெரும் சேவைகளை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இஸ்லாமிய படையெடுப்புகள் போது தங்களோட உயிர்களை பணயம் வைத்து கோவில் விக்கிரகங்கள்ல காப்பாற்றியிருக்காங்க. அவங்கள நம்ம மனத்துல அழியா இடம் பெற்றவர் தான் ஸ்ரீரங்கத்து வெள்ளையம்மாள் அவர்கள். அவங்க பேர்ல ஸ்ரீ ரங்கநாதர் திருக்கோவில்ல வெள்ளை கோபுரம் அப்படின்னு பெயருடனும் நிறத்துடனும் சரித்திரத்துக்கு சான்றாக அந்த கோவிலை காக்க கோபுரத்தின் மேலிருந்து விழுந்து கோபுரம் இன்னும் நிற்கிறது. அப்படிப்பட்ட ஆன்மீகத்துல உயர்ந்த பெண்களின் ஒரு பரம விவேகியான ஒரு பெண் பிள்ளை பற்றிய கட்டுரைய நம்ம சேனல்ல நாம ஆரம்பிக்கிறோம். இது ஷார்ட்ஸா ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வரும். அதோட முன்னுரை தான் இது. அந்த பெண்மணி யாரு அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கலாம்.